ஓசூரில் மலை மீது ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் ஸ்ரீ மரகதாம்பாள் கோவில் உள்ளது. மிகவும் பழமையான இக்கோவிலில் சுயம்பு வடிவில் சிவபெருமான் அருள்பாலித்து வருகிறார். இங்கு தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா மாநில பக்தர்களும் வந்து சுவாமி தரிசனம் செய்து செல்கின்றனர். ஆண்டுதோறும் மார்ச் மாதம் வெகு விமர்சையாக தேர் திருவிழா நடப்பதுடன் கார்த்திகை மாதம் மகா தீபம் ஏற்றப்படுவது வழக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை கோவில் விமான தளத்தில் உள்ள நூறு லிட்டர் கொள்ளளவு கொண்ட கொப்பரையில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. தற்போது பொதுமக்கள் ஒத்துழைப்புடன் ஆயிரம் லிட்டர் கொள்ளளவு கொப்பரை வாங்கப்பட்டது. மகாதீபத்திற்கு பக்தர்கள் நெய், எண்ணெய் ஊற்ற வசதியாக விமானத்தளத்திற்கு செல்ல இரும்பு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டன. இந்த ஆண்டுக்கான கார்த்திகை மகாதீபம் மாலை ஆறு முப்பது மணிக்கு ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று மகாதீபத்திற்கு நெய், எண்ணெய் ஆகியவற்றை ஊற்றினர். மகாதீபத்தின் போது மழை பெய்ததை கூட பொருட்படுத்தாமல் பக்தர்கள் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி அதிகாலை ஐந்து மணிக்கு கோவிலில் நடை திறக்கப்பட்டு சந்திரசூடேஸ்வரர் மரகதாம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடந்தது. அதைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் திருவீதி உலா நடந்தது. இதேபோல ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஈஸ்வரன் கோவில்களில் மகாதீபம் ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் சாராட்சியர் ஆக்ருதி சேத்தி, சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், மேயர் சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மாதேஸ்வரன், பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் நாகராஜ், கிருஷ்ணமூர்த்தி, ராமு, சக்திவேல், பாலாஜி, மேலும் அதிமுகவைச் சேர்ந்த சூடப்பா, ராஜி, ஆதி, முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.